இன்றைய நாளுக்கான ராசி பலன்களை பார்க்கலாம். மேஷம், புதிய வாய்ப்புகள் உங்களை தேடி இன்னைக்கு வரும். ரிஷபம், பண விஷயங்கள்ல எச்சரிக்கையா இருக்கிறது நல்லது. ஏன்னா செலவுகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கு. மிதுனம், பழைய நண்பர்கள்கிட்ட இருந்து உங்களுக்கு தேவையான உதவி தேடி வரும். கடகம், குடும்பத்துல ஒரு மகிழ்ச்சியான சூழலும் வேலை பார்க்குற இடத்துல பாராட்டுகளும் உங்களுக்கு கிடைக்கும். சிம்மம், மன அழுத்தம் குறைஞ்சி ஒரு உற்சாகமான சூழல் உங்களுக்கு இருக்கும். கன்னி, தொழில்ல சிறிய மாற்றங்கள்னால நல்ல நன்மைகள் தரக்கூடிய நாளா இந்த நாள் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. துலாம், உறவினர்களோட ஒன்றாக சேரக்கூடிய ஒரு நல்ல நாளா இந்த நாள் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. விருச்சகம், எதிர்பாராத நன்மைகள் இன்னைக்கு உங்களுக்கு நடக்கும். தனுசு, நீண்ட நாளா நீங்க செய்யற ஒரு முயற்சிக்கான வெற்றி இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்கும். மகரம், புதிய திட்டங்கள் ஆரம்பிக்கிறதுக்கு நினைச்சிட்டு இருந்தீங்கன்னா இந்த நாள் அதுக்கு சிறந்த நாள். கும்பம், பண விஷயங்கள்ல முன்னேற்றங்கள் ஏற்பட பணவரவு வரத்திற்கு வாய்ப்புகள் இருக்கு. மீனம், மன நிறைவு தரக்கூடிய ஒரு செய்தி உங்களை தேடி வரும். இது போன்ற ஆன்மீக ரீதியான தகவல்களை தெரிந்து கொள்ள bhakthify சேனலோடு இணைந்திருங்கள்.